டாலர் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கரன்சிக்கும் எப்படி பிஹேவ் பண்ணுதுன்னு முதல்ல பார்க்கணும். அதான் நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய பதில். Swiss franc, Swedish krona, Canadian dollar, எந்த கரன்சியை நீங்க டாலருக்கு கம்பேர் பண்ணாலும் டாலர்னுடைய அப்ரிசியேஷன் is very high. அப்ரிசியேஷன்னா வலிமையாகுது, டிப்ரிசியேஷன்னா வலிமை இழக்குது. இப்ப ஏன் டாலர் வந்து வலிமையாகுது? இரண்டு காரணம். டாலர் ஸ்ட்ரென்தன் ஆகும் பொழுது நேச்சுரலா மற்ற கரன்சி எல்லாம் வீக் ஆகுது. இவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அவங்க சொன்ன பினான்சியல் டேர்மே புரிய மாட்டேங்குது. ஊடகத்தை பொறுத்தவரை பொய் சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள் என்பது தமிழக மக்கள் பரவலாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இருபது ஆண்டுகளுக்கு முன்பு அவர்களுக்கு மரியாதை தமிழ்நாட்டில் டிவிக்கு எப்படி இருந்துச்சு? ஐயோ டிவிக்காரன் பார்த்துருவான். இப்ப டிவி காரனை கூட்டிட்டு போய் தான் திமுக கவுன்சிலர் அப்புறம், ஏ தம்பி நல்ல ஆங்கிள் வை, நல்ல ஃப்ரேம் வை, அவன் வாங்கி அப்பு, அவன் தான் வைரல். இப்ப எந்த அளவு ஊடகம் இருந்துச்சுன்னா டாலரை பத்தி ஒரு ஸ்போக்ஸ் பர்சன் பேசுறான். டாலரை பத்தி என்னையா படிச்சிருக்கேன்னா, நான் என்ன பத்தாவது படிச்சு நான் வந்து ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணி அப்படியே ஒரு பொறுப்பு வாங்கினா இன்னைக்கு வந்து நான் அப்படி இருக்கேன். ஒரு கட்சியினுடைய ஸ்போக்ஸ் பர்சன், ஆளுங்கட்சி. நாலு கோமாளி இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அஞ்சாவது அறிவாளி போனா அவனையும் கோமாளின்னு தான் ஊர் சொல்லும். நீங்க எட்டு மணி ஒரு டிபேட்டை போட்டு பார்த்தீங்கன்னா என்ன பேசுறாங்க, இவங்களுக்கு உண்மையாலுமே சப்ஜெக்ட் தெரியுமா? அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தலைவலி தான் வரும்.
கடந்த வாரத்தில் மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொன்ன ஒரு ஒரு உவமை, அவங்க ஒரு டாலருக்கு எதிரான அந்த இந்திய மதிப்பு வீழ்ச்சி வீழ்ச்சின்னு வந்துட்டு இருந்த செய்தி தொடர்பாக அவங்க ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. இந்திய ரூபாயுடைய மதிப்பு வீழல, டாலருடைய மதிப்பு உயர்கிறது அப்படின்னு. இது தொடர்பாக பல்வேறு பகடிகள், பல்வேறு மீம்ஸ், ட்ரால்ஸ், நிறைய தலைவர்கள், எம்பிக்கள், தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் பலர் கூட அவங்களுடைய ட்விட்டர் ஹேண்டில் கவிதையெல்லாம் எழுதியிருந்தார். மதுரை சு வெங்கடேசன், நாங்கள் தோற்கவில்லை அவர்கள் தான் ஜெயித்து விட்டார்கள்லாம் நிறைய எழுதியிருந்தார். டாலர் வெர்சஸ் இந்தியன் ருப்பிங்கிற இந்த இது பற்றி எல்லோருக்கும் புரியுற மாதிரி ஒரு விளக்கம் கொடுக்க முடியுமா?
அதுக்கு முன்னாடிங்கன்னா அந்த யாரெல்லாம் வந்து இந்த இந்த மாதிரி சொல்றாங்களோ அவங்களுக்கு ஒரு பதில் சொல்ல வேண்டியது என்னுடைய கட்டாயமா இருக்கு. அதாவது வந்து ஒரு செல்வச்சீமை மிகுந்த குடும்பத்தில் பறந்து பிறந்துட்டு பல்லாயிரக்கணக்கான ஏக்கர்களுக்கு அதிபதி, ராஜா பரம்பரையில பிறந்துட்டு தமிழ்நாட்டிலிருந்து இந்தியாவுடைய நிதியமைச்சர் ஆயிட்டு அப்புறம் ஹார்வர்டு அங்கே அந்த மாதிரி ஸ்கூல்ஸ் எல்லாம் இருக்குது இல்லைங்க. அதான் இப்போ எல்லாமே அதெல்லாமே இந்த ரிச் மேன்ஸ் கிளப்புமாங்க. ஒரு ரிச் மேன் ஹார்வர்டுக்குள்ளே போயிட்டான்னா அடுத்த ரிச் மேனை கூட கூட்டிகிட்டு போயிடுவான். எல்லாம் ரிச் மேன்ஸ் கிளப். இந்த மாதிரிலாம் போய் படிச்சுட்டு பல பேர் பல கருத்துக்களை சொல்றாங்க. ஓ இந்தியாவில் டிமானிட்டைசேஷன் இப்படி, ஓ இந்தியாவில் வந்து டிஜிட்டல் வந்து நடக்காது, எப்படி ஒரு ஏழை தாய்க்கு வந்து ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணி ஒரு பேடிஎம்ல பணம் கொடுக்க முடியும், இதெல்லாம் காமன். இது இந்த இந்த இப்போ கேலி பேசுகிறவங்க நம்ம டிஜிட்டல் இதை கொண்டு வரும் பொழுதும் பேசினவங்க தான், புதுசாக யாரும் பேசல. இவங்களுக்கு எந்த அளவுக்கு பொருளாதாரம் தெரியும் என்பது எனக்கு சந்தேகமாக இருக்கு. உதாரணத்துக்கு நம்ம டாலர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாங்க, அது குளோபல் ரிசர்வ் கரன்சி நம்ம சொல்றோம். இது சரியா எனக்கு தெரிஞ்ச வரை நான் புரியுறபடி சொல்லணும்னா it's a global reserve currency ஒரு டாலர். அப்போ எல்லாருமே டாலரை வச்சு தான் டாலரை வச்சு தான் நம்ம பார்க்குறோம். டாலர் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கரன்சிக்கும் எப்படி பிஹேவ் பண்ணுதுன்னு முதல்ல பார்க்கணும். அதான் நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய பதில் வாஷிங்டன்ல பேசுனது. இப்போ டாலர் பவுண்ட் ஸ்டெர்லிங் கம்பேர் பண்ணும் பொழுது டாலர் வந்து கிட்டத்தட்ட பதினான்கு சதவீதத்திற்கு மேல அப்ரிசியேஷன் ஆயிருக்கு. எண்ணுக்கு கம்பேர் பண்ணும் பொழுது பதினாறு சதவீதத்திற்கு மேல ஜாப்பனீஸ் எண்ணுக்கு அப்ரிசியேஷன் ஆயிருக்கு.
Swiss franc, Swedish krona, Canadian dollar, எந்த கரன்சியை நீங்கள் டாலருக்கு கம்பேர் பண்ணாலும் டாலர்னுடைய அப்ரிசியேஷன் is very high. சரி, ஏன் டாலர் அப்ரிஷியேட் ஆகுது? இப்போ அப்ரிசியேஷன் டிப்ரிசியேஷன்னா, அப்ரிசியேஷன்னா வலிமையாகுது, டிப்ரிசியேஷன்னா வலிமை இழக்குது. இப்போ ஏன் டாலர் வந்து வலிமையாகுது? இரண்டு காரணங்கள். அமெரிக்காவினுடைய இன்னைக்கு பணவீக்கம் inflation eight percent, one highest. அமெரிக்காவில் எட்டு பர்சன்ட் வரவே வராது, ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட். ஏன் அமெரிக்காவில் எட்டு பர்சன்ட் இன்ஃப்ளேஷன் பார்த்தீங்கன்னா, ஒரு கேலன் பெட்ரோல் இன்னைக்கு நம்ம போட்டோம் அப்படின்னாங்க, it is almost six dollar இன்னைக்கு. அதெல்லாம் மூணு டாலர் மூன்றரை டாலர் இருந்தது. அமெரிக்காவில் பெட்ரோலே ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் உயர்ந்திருக்கு, டபுள் ஆயிருக்கு. ரஷ்யா உக்ரைன் ஓபெக் கட் பண்ணனால பல காரணங்களுக்கு. ஸோ இதனால சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரம் என்பது கரன்சியே வீக் ஆகுது. Inflation is nothing but weakening of currency internal. So நூறுரூவா கொடுத்து ஒரு பொருளை வாங்குறீங்கன்னா இப்போ நூற்றி எட்டு ரூபா கொடுத்து அதே பொருளை வாங்கணும். இப்படி சொல்லணும். ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்து நீங்கள் ஒரு பொருளை வாங்குனீங்கன்னா இப்போ நூற்றி எட்டு ரூபா கொடுத்து அதே பொருளை அதே quantity. So eight percent inflation. இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அமெரிக்கன் ஃபெடரல் ரிசர்வ் என்ன பண்ணுறான், அவனோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டை முந்நூறு பேசிஸ் பாயிண்ட், அதாவது மூணு பர்சன்ட்டை உயர்த்தலாம். அப்படின்னா நீ டாலரை பாரோ பண்ணக்கூடாது, மோர் டாலர் நான் எக்கானமிக்குள்ள அனுப்ப மாட்டேன். ஸோ த்ரீ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை உயர்த்தலாம். ஏன்னா அந்த எயிட் பர்சன்ட் இன்ஃப்ளேஷனை கரெக்ட் பண்ணுறாங்க. இதனால டாலர் is becoming dear. அப்படின்னா டாலர் என்பது யாருக்கும் கிடைக்கல. ஃபெடரல் ரிசர்வ் டாலரை கண்ட்ரோல் பண்றான். ஏன்னா இன்ஃப்ளே ஃபெடரல் ரிசர்வனுடைய மெயின் நோக்கம் அவன் ஊர்ல இன்ஃப்ளேஷனை கண்ட்ரோல் பண்றோம். நவம்பர் எட்டு அமெரிக்காவில் எலெக்ஷன் வருது. நவம்பர் எட்டு மிட் டேர்ம் போல்ஸ், செனட்டர்ஸ்ல எலெக்ட் ஆகுறாங்க. ஒரு பெரிய ஒரு காம்ப்ளிகேஷன் அங்கே போயிட்டு இருக்கு. ஸோ அதுக்குள்ள அந்த ப்ரைஸை குறைச்சாகணும். இது முதல் காரணம். So Federal Reserve is trying to tighten the dollar. அப்போ டாலர் அவைலபிலிட்டி குறையுது. ரெண்டாவது, இந்த டாலரை வந்து பார்த்தீங்கன்னா உலக அளவில் ஸ்டாக் மார்க்கெட்ஸ், பொருளாதார நிபுணர்கள் எல்லாமே இப்போ இந்த டாலர் எப்படி பார்க்குறாங்கன்னா, ஒரு டாலர் வேல்யூ இண்டெக்ஸ் அப்படின்னு ஒரு இண்டெக்ஸை வச்சிருக்காங்க. ஒரு அந்த டாலருக்கு ஒரு பேஸ்கெட் ஆஃப் கரன்சி, ஆறு கரன்சியை பில்டு பண்ணியிருக்காங்க. Japanese yen, Swedish krona, pound sterling, Switzerland franc, இந்த மாதிரி ஆறு கரன்சி, கனடியன் டாலர், ஆறு கரன்சியை பேஸாக வச்சு இந்த ஆறு கரன்சி டாலர் கம்பேர் போது எப்படி ஏறுது இறங்குதுன்னு பார்க்குறாங்க. இந்த வருஷம் இந்த ஆறு கரன்சியுமே இருபத்தி இரண்டு சதவீதம் உயர்ந்திருக்கு.
ஓகே.
நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொன்ன கான்செப்ட் என்னன்னா, டாலர் ஸ்ட்ரென்தன் ஆகுது. டாலர் ஸ்ட்ரென்தன் ஆகும் பொழுது நேச்சுரலாக மற்ற கரன்சி எல்லாம் வீக் ஆகுது. இவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அவங்க சொன்ன ஃபினான்ஷியல் டேர்மே புரிய மாட்டேங்குது. ஸோ டாலர் ஏன் ஸ்ட்ரென்தன் ஆகுதுன்னா, நம்ம ஏற்கனவே பேசுனது போல இன்ஃப்ளேஷன் எட்டு பர்சன்ட்ல இருக்கு, இன்ட்ரெஸ்ட் ரேட்டை உயர்த்திட்டான். பேங்க்ல போய் நீங்கள் நானும் முதல்ல மாதிரி டாலர் ஃப்ரீயாக கடன் வாங்குறது கிடையாது. மூணு பர்சன்ட் உயர்த்தினா நீங்களும் போய் கடன் வாங்க மாட்டீங்க. மார்க்கெட்டுக்குள்ள வர டாலர் குறையுது. இதோ காம்ப்ளிகேஷனோட ரஷ்யா உக்ரைன் வார், ஓபெக் கட்டு, உலகத்துல எல்லா பொருளாதார எக்கனாமியே ரிசெஷனுக்குள்ள போகுது. ஜெர்மனி ரிசெஷன்னா மூணு குவார்ட்டர் நெகட்டிவ் குரோத் இருந்தால் ரிசெஷன் சொல்லுவாங்க. ஜெர்மனி மூணு குவார்ட்டர் நெகட்டிவ் குரோத்.
England zero point one percent growth. Germany ஏற்கனவே சொன்னது போல நெகட்டிவ். பெரிய பொருளாதாரம் பிரான்ஸ், எல்லாம் நெகட்டிவ் டெரிட்டரியா அல்லது ஒன் பர்சன்ட்டுக்குள்ள இருக்கு. இதனால டாலர் எங்கேயும் இழுக்கவும் மாட்டேங்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த சூழல்ல டாலர் வந்து ஸ்ட்ரென்தன் ஆகிறது பியாண்ட் எனி கண்ட்ரிஸ் கண்ட்ரோல். நம்ம யாரு கண்ட்ரோலுமே இது கிடையாது, beyond anybody's control. Fed Reserve எடுக்கிறோம். இல்லை பிரச்சனை என்னன்னா, இன்னும் வரப்போகின்ற அடுத்த ஃபெடரல் ரிசர்வ் மீட்டிங் இன்னும் ஒரு மேட்டர் ஆஃப் வீக்ஸ்ல மறுபடியும் டாலர் ரேட்டை, இன்ட்ரெஸ்ட் ரேட்டை உயர்த்த போறாங்கன்னு அமெரிக்காவில் பேசிக்கிறாங்க. மறுபடியும் ஒரு டூ பர்சன்டேஜ் உயர்த்துவாங்க, டூ ஹண்ட்ரட் பேசிஸ் பாயிண்ட். அப்படி இருக்கும் பொழுது மறுபடியும் டாலர் வந்து ஸ்ட்ரென்தன் ஆகத்தான் போகுது. இன் மேபி இன்னொரு ஃபைவ் செவன் பர்சன்ட் ஆகலாம், அது வரைக்கும் போகும். ஏன்னா நவம்பர் எயிட் எலெக்ஷன் வரைக்கும் அவங்க ரொம்ப அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் தேல் பிளே வெரி நைஸ்லி. இதுல இந்தியா முடிந்தவரை தன்னுடைய எக்ஸ்போர்ட்டர்ஸை பாதுகாக்க, குறிப்பா இம்போர்ட் பண்ணக்கூடிய பொருளை பாதுகாக்க இந்தியா முடிந்தவரை நம்முடைய ரிசர்வை உள்ள போட்டு அதை ஸ்டெபிலைஸ் பண்றோம்.
ஓகே
ஸோ இந்த காரணம் தான் டாலர் ருபி டாலர் வந்து ஸ்ட்ரென்தன் ஆகுது. ஃபெடரல் ரிசர்வ் இதை பண்றான். இந்தியாவை விட மிச்ச எல்லா கரன்சியுமே மோசம். இப்போ ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட், சரி இப்போ இந்தியன் கரன்சி மோசமா பிஹேவ் பண்ணுதாங்கிற எப்படி கம்பேர் பண்ணோம்னா, டாலருக்கு எதிராக ஒரு ஒருத்தரும் என்ன பண்ணாங்க, இது எப்படி இருக்குன்னா, மெக்ராத் ஆறு பால் போட்டான், அஞ்சு பேட்ஸ்மேன் மெக்ராக்கு ஒரு ஒரு ஓவர் ஆடினாங்க. ஃபர்ஸ்ட் சச்சின் டெண்டுல்கர் இந்தியா, ரெண்டாவது சயீத் அன்வர் பாகிஸ்தான், மூணாவது இங்கிலாந்துல இருந்து மைக்கேல் வான். இந்த மாதிரி அஞ்சு பேர் ஆடுறாங்க. சச்சின் டெண்டுல்கர் மெக்ரா போட்ட ஒரு ஓவர்ல இருபது ரன் அடிச்சிட்டார்.
ஓகே.
சயீத் அன்வர் மெக்ரா போட்ட ஒரு ஓவர்ல பத்து ரன் அடிச்சார். இன்னொருத்தர் எட்டு ரன் அடிச்சான். ஃபைனலா பார்த்தா இந்தியா ஜெயிச்சிருச்சு. இப்படிங்கிறதா ஒரு ஈக்குவல் கம்பேரிசன் ஸ்டாட்டிஸ்டிக். இப்ப டாலருக்கு எதிராக ஒரு ஒரு கரன்சி எப்படி பிஹேவ் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, India is a better performing country against the dollar. மிச்சவங்கெல்லாம் இருபது பர்சன்ட் பதினெட்டு பர்சன்ட் வீக்கன் ஆயிட்டு இருக்காங்க. இந்தியா வந்து below ten percent, eight percent nine percent weaken ஆயிருக்கு. அதை விட கம்மி தான், சிக்ஸ் பர்சன்ட்ல வீக்கன் ஆயிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்தியாவுனுடைய பொருளாதாரம் மோடிஜியினுடைய ஆத்ம நிர்பார் பாரத்னால, சுயசார்பு இந்தியானால நம்முடைய நானூறு பில்லியன் டாலருக்கு மேலே எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம் இந்த காலகட்டத்தில். மெர்ச்சன்டைஸ் நானூற்றி இருபது பில்லியன் டாலர், சர்வீசஸ் இரநூத்தம்பது பில்லியன் டாலர், அறுநூத்தி எழுபது பில்லியன் டாலர் இந்தியா இந்த வருஷம் எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம் மெர்ச்சன்டைஸ் அண்ட் எக்ஸ் சர்வீசஸ். இந்த ஒரே காரணத்துக்காகத்தான் இந்தியா தப்பிச்சது. இல்லாட்டி இந்தியாவும் ஈஸியாக நீங்கள் நூறுரூவாய் தொட்டிருப்போம். ஏன்னா நீங்கள் ஜப்பானோட பவுண்ட் ஸ்டெர்லிங்கோட சுவிஸ் ஃப்ராங்கோட கம்பேர் பண்ணுறீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நாம் இந்த இரண்டு மூன்று வருடங்கள் ஸ்ட்ரக்சரல் ரிஃபார்ம்ஸ் பண்ணாமல் இருந்தோம் அப்படின்னா இந்தியா வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்னைக்கு ஒரு டாலர் நூறுரூவா தொட்டிருக்கும். இது இது கொஞ்சம் லென்த்தியாக சொல்கிறேன். இன்னொரு பாயிண்ட்டையும் மெஷர் சொல்கிறேன் உங்களுக்கு. ஐஎம்எஃப் சொல்கிறாங்க, உலகத்தில் இந்த சூழல்ல இந்தியா மட்டும்தான் பிரைட் குளோபல் ஸ்பாட் அப்படிங்கிறாங்க. உலக நாடுகளில் இந்தியா மட்டும்தான் பிரைட்டாக இருக்கு, ஏழு பர்சன்ட் வளருதுன்னு. அதுக்கு ஐஎம்எஃப் சொன்ன காரணம் ரொம்ப முக்கியம். இது ஏனோ தானா நடக்கலீங்க.
ஸ்ட்ரக்சரல் ரிஃபார்ம்ஸ் இந்தியா பண்ணுனால தான் it is a bright global spot அப்படின்னு இந்தியா ஸ்ட்ரக்சரல் ரிஃபார்ம் பண்ணியிருக்கு. ஏகப்பட்ட விஷயங்களை நாட்டுக்குள்ள செஞ்சிருக்கு. அதனால தான் ஏழு பர்சன்ட் வளர்ச்சி. ஐஎம்எஃப் சொன்ன அந்த முத பேரா விட ரெண்டாவது பேரா ரொம்ப முக்கியம். அரசு எடுத்த முயற்சியினால் மட்டும்தான் ஏழு சதவீதம் வளர்ச்சியோ தவிர இந்த ஏழு சதவீத வளர்ச்சி என்பது தானாக நடக்கவில்லை. அதுவும் நம்ம இந்த நேரத்தில் புரிஞ்சு
இப்போ நீங்க வந்து தமிழ்நாடு பாஜகவுடைய தலைவர், நீங்க மத்திய அமைச்சருடைய ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இவ்வளவு விளக்கி சொல்றீங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் அவங்க வந்து எல்லோருக்கும் பொதுவான ஊடகங்கள் தான். ஆனா அந்த ஊடகங்கள் கூட பாத்தீங்கன்னா இந்த செய்தியை ரொம்ப பிளெயினா மத்திய நிதி அமைச்சர் இப்படி சொன்னார் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை போட்டு இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்டு அதை ஒரு நெகட்டிவ் ப்ரொபகேண்டாவா பில்ட் பண்ற மாதிரியான ஒரு ஒரு உணர்வு. ஒரு உதாரணத்துக்கு மோடிஜி வந்து பதினைந்து லட்சம் ரூபாய் எல்லாருடைய அக்கௌண்ட்லையும் போட்டாருன்னு சொல்லி கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகளாக இன்று வரை அது ஓடிக்கிட்டு இருக்கு.
ஓட்டிட்டு இருந்தாங்க
சமீபத்தில் ஜே பி நட்டா அவர்கள் வந்தபொழுது தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் அந்த பூர்வாங்க பணிகள் முடிஞ்சிருச்சுங்கிறத வந்து எய்ம்ஸோட கட்டட வேலையே முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி இரண்டு எம்பிக்கள் அங்க நேரில் போயிட்டு போட்டோஸ் எடுத்து போடுறதை பார்த்தோம். இப்படி தொடர்ச்சியா மத்திய அமைச்சர்கள் அவங்க வந்து பாரதிய ஜனதா கட்சியோடு மட்டுமே அசோசியேட் பண்ணி அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்ஸை மக்களிடம் தவறாக கொண்டுட்டு போய் சேர்க்கிறத இன்னமும் தொடர்றாங்க.
சார். இது மிக முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா, ஊடகத்தை பொறுத்தவரை பொய் சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள் என்பது தமிழக மக்கள் பரவலாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ அவங்க சொல்றது சரியில்லையே, ஏதோ மறைக்கிறாங்களே.
ஓகே,
சில ஊடகங்கள் கட்சி சார்ந்து அரசியல் சித்தாந்தங்கள் சார்ந்து இருக்கக்கூடிய ஊடகங்கள் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு அவர்களுக்கு மரியாதை தமிழ்நாட்டில் டிவிக்கு எப்படி இருந்துச்சுங்க? ஐயோ டிவிக்காரன் பார்த்துருவான். இப்போ டிவிக்காரனை கூட்டிட்டு போய் தான் திமுக கவுன்சிலர் அப்புறம், ஏய் தம்பி நல்ல ஆங்கிளை வை, நல்ல ஃப்ரேம் வை, அவன் ஓங்கி அப்பு, அவன் தான் வைரல். இப்போ எந்த அளவு ஊடகம் இருந்துச்சுன்னா எனக்கு தெரியும் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு ஏ டிவிக்காரன் பார்த்துருவான், ஏ ப்ரெஸ்காரன் பார்த்துருவான், என்னையா பேசுற? ப்ரெஸ்ஸில் சில பேர் எந்திரிச்சு நின்னாவே நடுங்குவாங்க. அந்த அளவுக்கு மரியாதை ப்ரெஸ் நண்பர்கள் மீது. பெரிய பெரிய ஆளுமைகள் தமிழ்நாட்டில் ஜெயலலிதா அவங்க, கருணாநிதி அவங்க, பெரிய ஆளுமைகள்லாம் பார்க்கும் பொழுது சில ப்ரெஸ்ஸை பார்த்தா அவங்களுக்கே ஒரு மரியாதை இருக்கும். அவங்க கேட்குற கேள்வி, அவங்க ஹோம்ஒர்க் எந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க, எந்த அளவுக்கு ஒரு சப்ஜெக்ட் அவங்களுக்கு தெரியும். இன்னைக்கு எத்தனை பேருக்கு மேலேங்க அந்த அளவுக்கு மரியாதை வருது? ஒரு ஆக்கப்பூர்வமான கான்வர்சேஷன். நீங்கள் போய் உட்காந்தீங்கன்னா இவர் ஹிந்துவா ஒரு முஸ்லீமா, இதான் தமிழ்நாட்டில் வந்து இதை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த எட்டு மணி டிபேட்டில் நான் பார்க்குறதே விட்டுட்டேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தலைவலி தான் வரும். நீங்கள் எட்டு மணி ஒரு டிபேட்டை போட்டு பார்த்தீங்கன்னா என்ன பேசுகிறாங்க, இவங்களுக்கு உண்மையாலுமே சப்ஜெக்ட் தெரியுமா, இவங்க படிக்கிறாங்களா, பேக்ரவுண்ட் இன்ஃபர்மேஷன் செக் பண்ணுறாங்களா, பங்கேற்பாளர்கள் பார்ட்டிசிபெண்ட் கண்டா மீனிக்கு எதுவுமே தெரியாமல் தூங்கி எந்திரிச்சிட்டு நேராக வந்து உட்காந்து டாலரை பற்றி ஒரு ஸ்போக்ஸ் பர்சன் பேசுகிறான். டாலரை பற்றி என்னையா படிச்சிருக்கேன்னா, நான் என்ன பத்தாவது படித்து நான் வந்து ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணி அப்படியே ஒரு பொறுப்பு வாங்கினா இன்றைக்கி வந்து நான் அப்படி இருக்கேனே. ஒரு கட்சியினுடைய ஸ்போக்ஸ் பர்சன், ஆளுங்கட்சி, அவர் வந்து டாலர் உயர்வை பற்றி, ஹங்கர் இண்டெக்ஸை பற்றி, அது ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பாயிண்ட் இருக்கு. ஹங்கர் இண்டெக்ஸை பற்றி ஒருத்தர் பேசுகிறார்.
அதுவுமே கேட்கணும்னு நினைச்சு
என்னையா படிச்சிருக்கேன், உனக்கு என்ன தெரியும், ஏதாச்சும் புக் எடுத்து படிச்சிருக்கீங்களா, நாலு பேர்த்த மக்கள்கிட்ட போய் கேட்டிருக்கீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜீரோ. அதனால் இவங்களையெல்லாம் கொண்டு வந்து ஒரு ரூமில் நாலு பேர்த்த உட்கார வச்சு, அந்த ஆங்கருக்கும் ஒன்றும் தெரியாது, அவங்க நாலு பேர் சொல்றதை வச்சு ஆங்கரும் குழம்பி, அதனால தான் பாரதிய ஜனதா கட்சி இந்த டிபேட்டு பக்கமே போக வேண்டாம் சாமின்னு கும்பிடு போட்டு வெளியே உட்காந்துருக்கும். எப்போ குவாலிட்டி ஆஃப் டிபேட் உயருதோ அன்னைக்கு நான், ஏன்னா ஊர்ல நாலு கோமாளி இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அஞ்சாவது அறிவாளி போனால் அவனையும் கோமாளின்னு தான் ஊர் சொல்லும். நமக்கு எதுக்கு வம்பு? குவாலிட்டி ஆஃப் டிபேட் நான் எல்லாத்தையும் சொல்ல, சில டிபேட் is இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காங்க. அதனால நான் ஒன் டு ஒன் அவங்க கேட்டானா சொல்லுவாங்க, ஒன் டு ஒன் வரேன், we will do one to one, நீங்கள் வாங்க ஒன் டு ஒன் பேசுவோம். I respect your profession, I respect you as a journalist. உங்களுக்கு சப்ஜெக்ட் நாலேஜ் இருக்கு, உங்களோட பேசினா நானும் சில விஷயங்கள் கற்றுக்கிறேன் வித் ஆல் ஹியூமிலிட்டி. இந்த கூட்டமாக போய் இந்த கோவிந்தா போகிற இடத்துல தயவு செஞ்சு நீங்கள் எங்களையோ உங்கள் கட்சியை கொண்டே விட்டுறாதீங்க. எப்போ உங்களுக்கு புரிதல்னு ஒரு சப்ஜெக்ட் புரிதல் வருதோ அன்னைக்கு நாம பேசுவோம், அன்னைக்கு பிஜேபி டிபேட்டுக்கு வரணும் அப்படின்னு.